ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் 13. யார் நன்றாக படித்து நல்ல பதவி அடைய முடியும்? பழைய பக்தர்கள். ராஜயோகிகளின் திருவிழா எது? ஒரே ஒரு திருமூர்த்தி சிவஜெயந்தி. இந்துக்கள் பலர் எதனால் மற்ற தர்மங்களுக்கு மாற்றமடைந்து விட்டனர்? தன்னுடைய தர்மம் எது என்று தெரியாததால். ஈஸ்வரன் யாருக்கு உலக ராஜ்யம் என்ற பரிசு கொடுக்கிறார்? இங்கு உலகில் அமைதியை இப்போது ஸ்தாபனை செய்ய உதவியாக இருக்கும் குழந்தைகளுக்கு. திருமூர்த்தி சித்திரத்தின் கீழே என்ன எழுத வேண்டும்? தெய்வீக சுயராஜ்யம் உங்கள் பிறப்புரிமை என்று. மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் கீதையை மனப்பாடம் செய்து பணம் சம்பாதிக்கின்றனர். ஞானிகள் ஈஸ்வரனின் கீதையை படித்து தெய்வீக வம்சத்தவர்கள் ஆகின்றனர். ஈஸ்வரிய குழந்தைகளை தான் மாயா அதிக குத்து விடுகிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இந்த ஞானம் ஏன் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்பவர்களுக்கு கூறுங்கள், உலகம் புதியது மற்றும் பழையது ஆவதின் விளையாட்டு என்று. நன்றி. ஓம் சாந்தி.